Praise the Lord. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு இறை வார்த்தை பதினெட்டு. உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, அந்த காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை கண்மணி போல காத்தீரே, நன்றி ஆண்டவரே. நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கிறார் என்ற வார்த்தை கூட அற்புதமாய் கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோப்பா. நீர் என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதியின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக இறங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மகத்துவம் உள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வீண் வார்த்தைக்கு செவி கொடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சுகவாழ்வை கட்டளை இடுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் போகும் வழியை அறிகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைமேல் தயை வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆம், ஸ்தோத்தரிக்கிறப்பா, ஆராதிக்கிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றியப்பா. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் உடைந்து உருகுலைந்து அப்பா வழி இல்லாமல் திக்கற்றவர்களாய் தவிக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ராஜாவே அப்பா, பலவிதமான போராட்டங்கள் இன்னல்கள் மத்தியில் மன பாரத்தோடு இருப்பாங்க தகப்பனே. நான் யாரிடத்துல செல்வேன் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் மாத்திரமே இருக்கு. யார் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, அந்த எசேக்கியாவும் அரசன் தாம் நோய்வாய்ப்பட்டு இறக்கிற சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். சுவர்புறமாய் அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடி அழுது புலம்பின போது அந்த உள்ளத்தை ஆண்டவர் மாற்றினார். உடைந்த உள்ளமாயிருந்த அந்த எசேக்கியா அரசருடைய பக்கத்தில் ஆண்டவர் இருந்து அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து பதினைந்து ஆண்டுகள் ஒரு உயிரை அப்பா காப்பாற்றி அதிகப்படுத்தி கொடுத்தார். அதே போல இந்த நாளில் மனதில் பாரத்தோடு இருக்கிறீங்களா? கவலையில் இருக்கிறீங்களா? வெளியில சொல்ல முடியலையா? யாருக்கிட்ட போவேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்க பக்கத்துல இருக்கார், உங்க உள்ளத்துல இருக்கிறார், உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இறை வார்த்தையின் வழியாய் பேசுகிற ஆண்டவரை நாம் உற்று நோக்குவோம். ஆண்டவரை உற்று நோக்குவோம். மதிநுட்பம் உள்ள ஒரு மண்ணுலகில் யாராவது உண்டோ என்று விண்ணகத்திலேருந்து ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்.
நாம் ஆண்டவரை தேடும்போது அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று மோசே இடத்துல சொன்னார். யோசுவாவிடத்துல சொன்ன தேவன் நம்மிடத்திலும் அதையே சொல்கிறார். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், நீ என்னை விட்டு போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி நமக்காக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம ஆண்டவரை நோக்கி தேடுவோம். அவருடைய இறை வார்த்தைகளை தேடுங்க, நமக்கு விடுதலை கிடைக்கும். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நமக்கு வழி நடத்துவார். நாம் நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்துல திரும்பி வரும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மாறும் என்று நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். ஜெபம் ஜெபம் எவ்வளோ பேர் எத்தனையோ விபத்துக்கள் ஆபத்துக்களை தவிக்கிறாங்க. அதிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அதற்காக ஒவ்வொரு நாளும் ஜீவனை கொடுத்து, உணவு கொடுத்து, உடையை கொடுத்து, இருப்பிடத்தை கொடுத்து ஆசீர்வதித்த தேவனுக்கு இது இரவு முழுவதும் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் காலை பொழுது இன்னும் அதிக அதிகமான ஆசீர்வாதத்தை நமக்கு தரவல்லவராக இருக்கிறார். ஆம், இந்த வீடு நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை நமக்கு கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமென்.